வணக்கம். இன்று நம் லக்ஷ்மி ஹயவதனன் கையிலே வெண்ணைத்தாழி ஏந்தி திருமுடியிலே மயில் தோகை சூடி தவழும் குட்டிக்கண்ணனாய் நங்கைநல்லூர் வீதிகளில் பவனி வரப்போகும் அழகான காட்சி. ஆம், முப்பத்தி ஓராவது பிரம்மோற்சவத்தில் எட்டாம் நாள் காலை ஸ்ரீ லக்ஷ்மி ஹயவதனன் பல்லக்கில் வெண்ணைத்தாழி கோலத்தில் உற்சவம் கண்டருளும் அற்புதமான தருணம். வாருங்கள், அந்த வெண்ணெய் ஏந்திய கண்ணனோடு நாமும் உலா வருவோம். வெண்ணைக்கும் கண்ணனுக்கும் என்றுமே நெருங்கிய தொடர்பு உண்டு. கண்ணனை நினைத்த மாத்திரத்தில் பக்தி என்னும் இளம் சூட்டில் ஆழ்வார் பெருமக்கள் வெண்ணெய் போன்று உருகத் தொடங்குவார்கள். வெண்ணெய் அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணென இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன் என்றும், வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிடையிட்டு அதனோசை கேட்கும் கண்ணபிரான் கற்ற கல்வி தன்னை காக்ககில்லோம் உன்மகனை காவாய் என்று கண்ணனையும் வெண்ணையும் சேர்த்து ஆழ்வார்கள் அனுபவித்த சுகம் ஒருபுறம் இருக்க, எது எப்படியோ அந்த அற்புதன் அனந்தசயனன் ஆதிபூதன் மாதவன் நிற்பதும் நடப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுளே என்று திருமழிசைபிரான் உரைத்தது போல நிற்பதாயினும் நடப்பதாயினும் கிடப்பதாயினும் தவழ்வதாயினும் அவனுக்கென்று ஒரு விசாலமான இடம் நம் மனதில் இருப்பது நிஜம். நன்றி. மீண்டும் அடுத்த ஓர் காணொளியில் இணைவோம்.